சிறப்போடு வருகின்ற கொண்டிருக்கிற ஆவுடையார் கோவில் பெருநகர காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஐயா அவர்களையும் இந்த டோர் போட்டுக்கிறோம். எதிர்வருகின்ற எட்டாம் தேதி புதுப்பட்டியில மாபெரும் மாட்டு வண்டி இழுகை பந்தயம், பரிசு ஐம்பதாயிரம். ஒன்பதாம் தேதி பொய்யாதநல்லூர்ல மாபெரும் மாட்டு வண்டி இழுகை. போயிருங்க, வீடியோ தவிர யாரும் இருக்க கூடாது, உள்ள போயிருங்க, கத்த விடாதீங்க, காலையிலே போயிருங்க.
ஏடா மாடு விட மாட்டேங்கிறாங்க. கொடியெல்லாம் ஆட்டிட்டாரடா.
மாடு விட்டாய் போடுமியா போடுமியா
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா. டே ஓரங்கட்டுறா ஓரங்கட்டுறா.
போட் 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 போடும். முதலாவதாக கலிங்காத்தூர் கால்முறைவார் காளி துணை. போட்டு கார் போடு கார் போடு கார் போடு கார் போடு, இழுத்து போ இழுத்து போ. ஆஹா கம்மா
போச்சுடா.
போடு. முதலாவதாக மஞ்சக்கரை கார்போட் மேலேசா பதினெட்டாம் படி கருப்பரதுணை ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு சின்ன கருப்பர் அவர்களுடைய மாடு கே வி எஸ் ரேக்கலா நண்பர்கள். தற்பொழுது இரண்டாவதாக கரணிக்காடு காட்டு மச்சான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர்.
மைய போடா மைய போடா. டே மைய ஏத்தி விட்டு மைய ஏத்தி விட்டுருக்கணும் பின்னோட்டியா.
மூன்றாவதாக கந்தக்குறிச்சி வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள்.
மைய ஏத்திட்டு இருக்கணும். மைய ஏத்தி விட்டுருக்கணும் உள்ளோட்டியா.
மொத்தம் பனிரெண்டு வண்டிகள்.
மைய ஒன்னு ஏத்தி விட்டுருக்கன்றா உள்ளோட்டியா.
முனமாடு மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரி எம்மன் கே வி எஸ் ரேக்கலா நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் பச்சத்தோண்டு பாலா. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற
ஏய்
இரண்டாவதாக
ஏன் வண்டி ஏன்டா குப்புன்னு பிக்கப் இருக்கும் உங்களுக்கு?
பெரிய செங்கீரை எம் கே சி
போகும் போகும், கொஞ்ச நேரம் ஓடிச்சுன்னா சரியாயிரும்.
காரணிக்காடு காட்டு மச்சான் ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணி.
முத மாடு போயிட்டோம்.
மூன்றாவதாக கந்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம்.
சரியா
நான்காவதாக வீரராகவபுரம் காளியம்மன் முடச்சிக்காடு சங்கோலையம்மன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி, கொடிவயல் மேற்கு கே வி எஸ் ரேக்கலா நண்பர்கள் பூமாரி அம்மன்.
அப்படியே விடு.
பைக் முன்னாடி வந்துருங்க ஐயா, காலையிலே கத்த விடாதீங்க, விளம்பரம் வண்டியை ஓட்டினாப்புல வாங்க, உள்ள போகாதீங்க, பைக் முன்னாடி வந்துருங்க, காலையிலே குரணே. இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். மூன்றாவதாக கரணிக்காடு காட்டுமஸ்தான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர்.
போய்க்கிறான்.
தற்பொழுது நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி அக்கினி பிளாக் செல்வனேந்தல் ஏரண்ணா சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
அப்படியே விடு, ஒன்று ஒன்றா விடு.
ஐந்தாவதாக விலாசினி காளியம்மன் தேசியகுடி தங்கமகன் கருப்பு. முதலாவதாக மஞ்சக்கரை கார்போர்டு லேசா. முதலாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி.
போடா போடா போடா. கைலாசம் வந்து உள்ள நடந்துட்டான்.
கார் கொஞ்சம் போய் மாடு ரொம்ப பக்கத்துல வருது.
மேய்ச்ச இடம் வந்தா நிப்பாட்டி விடு.
முதமாடு மஞ்சக்கரை, இரண்டாவதாக கந்தகுடி, மூன்றாவதாக காரணிக்காடு. மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி.
ஆ ஏதாச்சும் நிப்பாட்டு வேறு இடத்துல. ஏன் இடம் கிடந்து அத்தா வராரா, அத்தா வராரா, போயிடுறான். ஆ நிப்பாட்டுறான், இப்போ நிப்பாட்டுறான், இப்போ நிப்பாட்டுறான், இப்போ நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. எல்லா மாட்டையும் காட்டி விட்டு
போட்டவா?
இரு இரு. ஆ போய்க்க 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 ரோட்டில் எதுக்கு போச்சுடா, அந்த கொண்டு போச்சுடா வரேன். போய்க்க.
போய் போய்
பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரி அம்மன் கேவிஎஸ் ரேக்கலா நண்பர்கள் போட்டுட்டார். இரண்டாவதாக கள்ளக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். மூன்றாவதாக கரணைக்காடு காட்டு மஸ்தான் கார்போட்டு கார்போட்டு
போய்.
வா பைக் போ பைக் போ கார் போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா.
நான் தான் சொன்னேன்ல.
நான்காவதாக முதமாடு மஞ்சக்கரை பதினெட்டாம் மேற்கு பூமாரி அம்மன் கேவிஎஸ் ரேக்கலா நண்பர்கள். இரண்டாவதாக கள்ளக்குறிச்சி நாச்சியார்
போயிரு போயிரு அவனோட போயிரு.
வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். மூன்றாவதாக காரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செங்கீரை
நல்லா போகணும்டா ஆர்மியில்.
ஏ நல்லா போகுதுடா, சூப்பராக போகுதுடா. போடா முன்னாடி.
ஆ வா போயிரு.
மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரி அம்மன் கேவிஎஸ் ரேக்கலா நண்பர்கள்.
அவர்கிட்ட லாடக்காரா மணி ஓட்டுறது அந்த
இதா அது சரி,
இரண்டாவதாக கள்ளக்குறிச்சி நாச்சியார்.
இடத்துக்கல.
அதான் அத்தா கையெல்லாம் கொடுத்தாரு. போடவா?
ஆ போய்க்க. திரும்பி அடிச்சு போடும்டா.
மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஈஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரி அம்மன் ரேக்லா நண்பர்கள்.
ஆ சென்ட்ரா சென்ட்ராய்.
இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். மூன்றாவதாக கரணிக்காடு காட்டுமஸ்தான் பெரிய செங்கீரை எம் கே சி நண்பர்கள்.
என்னடா ரெண்டு மல்லாந்து கிடக்கு. மல்லாந்துக்கு ரோய்.
ம்
கோமாக்கு விளையாண்டு வந்துருக்கு போல.
மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் அடி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரி அம்மன் கேவிஎஸ் ரேக்லா நண்பர்கள்.
வரான்டா ரெண்டு பாலாடு ரஞ்சித்தை பாரு.
இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார். பஸ் பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, கவனம். சைடுல பஸ் பஸ் கவனம். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க. தற்பொழுது முதலாவதாக கந்தக்குறிச்சி நாச்சியார், இரண்டாவதாக Kodikulam A K M Krishnamoorthy Vengalur Angusamy brother, மூன்றாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு கே வி எஸ் ரேக்லா நண்பர்கள். நான்காவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர். ஐந்தாவதாக சிலாத்தனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. தற்பொழுது ஆறாவதாக பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர் கடையாந்துப்பட்டி செண்பக சாத்தையா.
போய்க்கிறா போய்க்கிறா.
முதமாடு Kodikulam A K M Krishnamoorthy Vengalur Angusamy brother. ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. மாடு கவனம், பெரிய ரோடு நல்லா ஓட்டிக்கிறீங்க, யாரும் அடைச்சிக்கப்படாது, எந்த பஞ்சாயத்தும் இருக்கப்படாது. மூன்றாவதாக சிலாந்தனி காளியம்மன் வேலியங்குடி தங்கமகன் கருப்பு. நான்காவதாக கரணிக்காடு காட்டுமஸ்தான். ஐந்தாவதாக மஞ்சக்கரை. விட்டது பனிரெண்டு, வர்றது ஐந்து. அங்க நிக்கிற இடத்துல லெப்டா ஓரம் கட்டிக்கிறாங்க. ஆளு நிக்கிற இடத்துல கொடி வந்துடும். முனிக்கோயில் தான் கொடி. பச்சை கொடி இங்கே லெப்டா ஓரம் கட்டிக்கங்க. தாண்டி போறோம், அவங்கள தாண்டி பச்சை கொடியை மறிக்காதனே. மாடு வரிசை கட்டிக்கங்க, பச்சை கொடி மாட்டை வரிசை கட்டுங்க, மாட்டை வரிசை கட்டிக்கங்க. அந்த வந்துருச்சு கொடி, நல்லா ஓரம் கட்டு, கவனம்.
ம் பாரு. வாடா சறுக்க முடியாண்டா அது.
ஆ எதுக்கு அப்படி ஓடுறான்? போகு பாயோட திரும்பிச்சா
அங்கிட்டே திரும்பிச்சா?
முன்னாடி போ, நல்லா ஓடு.
போய் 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 உட்கார.
நல்லா குதிரை ஓடுறாங்கடா.
அத்தா உங்ககிட்ட திரும்பிட்டாங்களா? கொடி வாங்கிட்டாரா?
இரண்டாவதாக கொடிக்குளம் ஏ கே மூன்றாவதாக சிலாங்கனி காளியம்மன் கருப்பு, நான்காவதாக கரணிக்காடு காட்டுமத்தான் புதிய சீக்கிர எம் கே ஐந்தாவதாக வீரராகவன் ஆறாவதாக கடையாங்குப்பட்டி கருப்பகசாமி ஐயனார் பள்ளத்திவயல் டி எஸ் பி. பனிரெண்டு வண்டியில ஆறு மாடு தனியா, ஆறு மாட்டுக்கு இடையில உள்ள யாரும் பைக் வந்துடாதீங்க, ஆறு மாட்டுக்கு பின்னாடியே வாங்க. தயவு செய்து யாரும் மாடு பக்கத்துல வந்துடாதீங்க.
முதமாடு கத்தக்குறிச்சி நாச்சியாரா கொடிக்குளம் ஏ கே எம் பிரதர்ஷா திருக்கலை காடு ராஜமாணிக்கமா ரஞ்சிதா. போட்டு கார் போட்டுமியா கார் போட்டுமியா மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சு. மீண்டும் முதலாவதாக கொடிக்குளம். பைக்கு நல்லா மறிச்சிருங்க போயிருட்டும். முதமாடு Kodikulam A K M A K M Krishnamurthy Bengaluru Angusamy brothers அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். நல்லா பிக்கப் ஒட்டி போட்டு சைடுல விசுவா பிக்கப் கிடக்குறா. விசுவா மாடு கவனம், பிக்கப் கிடக்கு. இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன் வேதியங்குடி சங்கமகன் கருப்பு. நான்காவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செக்கீரை எம் கே சி பிரதர். ஐந்தாவதாக முடச்சிக்காடு சங்கோலை அம்மன் வீரராகவபுரம் காளியம்மன். தற்பொழுது ஆறாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் பள்ளத்திவயல் சி எல் பி பிரதர்.
போச்சுடா.
லாரி கிடக்கு கவனம்.
எத்தனை வண்டி பார்த்துச்சு தெரியலையே. விட்றா மொத மாட்டை விட்றா மொத மாட்டை விட்றா.
முதமாடு கொடிக்குளம் ஏ கே எம் கிருஷ்ணமூர்த்தி. ஆகா ஆகா கைலாசனே கைலாசனே.
மாடு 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 போடா போடா போடா.
இந்த லாரி பஸ் எல்லாம் அப்படியே ஓரம் கட்டிருங்க. பைக் நல்லா அட்வான்ஸ் வாங்க. மாடு ரொம்ப கவனமா இருக்கு, பக்கத்துல வாங்க.
ஏடா கைலாசத்தை காணோம்.
போகட்டும் போகட்டும்.
தூக்கிட்டு ஓடி போச்சாடா கைலாசம்.
மொதமாடு Kodikulam A K M Krishnamurthy Bengaluru Angusamy brother.
தெரியலையே.
இரண்டாவதாக வீரராகவபுரம் காளியம்மன் முடச்சிக்காடு சங்கோலையம்மன். மூன்றாவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செக்கீரை எம் கே சி பிரதர். நான்காவதாக பள்ளத்திவயல் C L P brother Kadayathupatti Senbaga Sathaiyanar. Bike வந்துருங்க. வீடியோ தவிர பாக்கி எல்லாரும் கொஞ்சம் நல்லா முன்னாடி ஓடியாந்துருங்க.
கைலாசம் எங்கடா?
ஐந்தாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் மணி கருப்பர் ஜெகதீஸ்வரி கொடிவயல் மேற்கு பூமாரியம்மன் கேவிஎஸ் ரேக்லா நண்பர்கள். முதமாடு Kodikulam A K M Krishnamurthy.
சார்ந்த ஐயனார்
ஏ போடா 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 போடா.
பள்ளத்திவயல் டிஎல்பி பிரதர். போட்டு போட்டு பைக் முன்னாடி வந்துருங்க. கார் போய்கிட்டே இருக்கட்டும்.
மையி மையி டே மையி இங்க வாடா.
இரண்டாவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர். மூன்றாவதாக வீரராகவபுரம் காளியம்மன் முடச்சிக்காடு சங்கோடை அம்மன். போட்டும்.
தாட்டு முன்னாலே ஆக முடியும்.
நான்காவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார்
மையி வாடா டே.
பள்ளத்திவயல் டிஎல்பி பிரதர். ரஞ்சிதா அருணாச்சலபுரம் மணியா விஸ்வாவா அரிமளத்தை சார்ந்த சலீமா. மாடுக கவனம், நல்லா ஓட்டிக்கிறங்க எல்லா சாரதிகளும். யாரும் அணைச்சிக்கப்படாது, எந்த பஞ்சாயத்தும் சொல்லப்படாது. பெரிய ரோடு. மீண்டும் முதலாவதாக Kodikulam A K M Krishnamurthy Vengalur Angusamy brother. இரண்டாவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர். மூன்றாவதாக வீரராகவபுரம் காளியம்மன் குடசிங்காடு சங்கோடையம்மன். பனிரெண்டு வண்டியில மூணு மாடு தனியா. ரஞ்சிதா அருணாச்சலபுரம் காட்டு மணியா விஸ்வாவா.
போய்க்கலாம் தம்பி.
முத்துமாரி சண்மதி சாருமதி முருகன் சாந்தி.
அவ பின்னாடி இருந்தா வண்டி கம்பை விட்டு வீசுறாதீங்க.
மாடு கவனம். முதமாடு Kodikulam A K M Krishnamurthy Vengalur Angusamy brother. இரண்டாவதாக கரணிக்காடு காட்டு மஸ்தான் பெரிய செங்கீரை எம் கே சி பிரதர். மூன்றாவதாக வீரராகவபுரம் காளியம்மன் முடச்சிக்காடு செங்கோடையம்மன். பனிரெண்டு வண்டியில மூணு மாடு தனியா.
ஆ வந்துப்போமா. ஏதாவது செட் பண்ணி அடிச்சு நம்ம விஸ்வாப்ப.
ஆ யாரும் ஓட்டியாண்டா இருக்காங்க.
ம் ஆ இருக்கா கூடு. நாலாவது பரிசுக்கு கடுமையான போராட்டம்.
தெரியுமா மரியா
கைலாசமா இங்க வந்துருச்சு கைலாசம்.
வாடாமா கையில
ஆஹா, நாலாவது பரிசுக்கு அருமையான ஓட்டு. எல்லாம் பழம்பெரும் சாரதிகள்.
போமா.
இந்த ரிசல்ட் மாறட்டும், ஏதோ ஒன்று நடக்க போகுது.
மூணு வண்டி சேர்ந்து
போய்க்க பாலா மாறிட்டானா?
போச்சுடா, அவ்வளோதான். ஏ பஸ்ஸு பஸ்ஸு
மீண்டும் முதலாவதாக கொடிக்குளம்
ஏய் விஸ்வா பஸ்ஸுடா டேய்,
ஏ பஸ்ஸு
இடதூரம் மாற்றிக்க பஸ்ஸு.
ஓட்டுங்க. இந்த தடவை அந்த தடவை அரசுனா சொல்லக்கூடாது, பரிசுக்காம ஓட்டுங்க. முதமாடு கொடிக்குளம் ஏ கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி பெங்களூர் அங்குசாமி பிரதர். இரண்டாவதாக வீரராகவபுரம் காளியம்மன். லாரி லாரி கிடக்கு கவனம், லாரி கிடக்கு கவனம். முடச்சிக்காடு சங்கோலையம்மன் லாரி கிடக்கு கவனம்.
படுத்துருச்சு.
இரண்டாவதாக முடச்சிக்காடு வீரராகபுரம்.
பைய போடா.
தற்பொழுது மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு.
கைலாசம் வந்து அடிச்சிருச்சுடா.
நல்லா நல்லா வருது.
மாடு பூரா ஒண்ணு சேர போது, ரிசல்ட்டே மாற போகுது.
ஏ போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறான் போய்க்கிறா
இப்ப அவ்வளவு ஒண்ணு சேர்ந்துருச்சு. மொதமாடு கொடிக்குளம் ஏ கே எம் கிருஷ்ணமூர்த்தி பெங்களூர் அங்குசாமி பிரதர்.
போய்க்க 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 அத்தா.
இரண்டாவதாக வீரராகவபுரம் காளியம்மன் முடச்சிக்காடு சங்கோலையம்மன். மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு.
மகி மகி தற்பொழுது கோபமான தருணம்.
நான்காவதாக கூத்தாடி வயலா. தற்பொழுது நான்காவதாக கூத்தாடி வயல் முத்து மாரியம்மன் சண்மதி சாருமதி முருகன் சாந்தி. ஏய் தண்ணி ஊத்தாத சொன்னாங்க, தண்ணி ஊத்துறா அறிவிக்க மாட்டேன். தண்ணி ஊத்துற வேலையில வச்சுக்கிறாங்க. மதமாடு கொடிக்குளம் பெங்களூர். இரண்டாவதாக வீரராகபுரம் காளியம்மன் முடச்சிக்காடு சங்கோலையம்மன்.
அத்தா
மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
கணேசா
எங்க பாப்போம் ஏறிக்க ரெண்டு பேரும் கொடிக்குளமா வீரராகபுரமா?
டிராக்டர் டிராக்டர்
ஏறிக்க ரெண்டு சாரதி வண்டியில ஏறிக்க.
ரஞ்சிதா விஸ்வாவா கொடிக்குளம் ஏ கே எம் கிருஷ்ணமூர்த்தியா வீரராகவபுரம் காளியம்மனா. மூன்றாவதாக சிலாத்தனி, நான்காவதாக கூத்தாடி வயல், ஐந்தாவதாக பள்ளத்தி வயல் பி எல் பி பிரதர்.
ஓட்டு.
தனித்தனியா வருது. ஆறாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர். மதமாடு Kodikulam A K M Krishnamurthy Vengalur Anguchami பிரதர்சா. இரண்டாவதாக வீரராகவபுரம் காளியம்மன், முடச்சிக்காடு சங்கோடையம்மன். மூன்றாவதாக கூத்தாடி வயல் முத்துமாரி சண்மதி சாருமதி முருகன் சாமி.
முன்னால் முன்னால் போய்க்க.
நான்காவதாக சிலாத்தனி காளியம்மன். விரட்டு ஓட்டிக்கங்க எல்லாரும். அங்க லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. எப்பா வீடியோ நாலு பேர் இருக்கே, கவனம். மாடு பூரா ஒன்று சேர்ந்து வருது. எல்லா கோடு கவனம். லாரி லாரி
அடிச்சிருச்சா லாரியில டேய்.
போய்க்கிறோம் போய்க்கிறோம் போய்க்கிறோம்.
எல்லா கோடு வீடியோ கவனம் கவனம் கவனம். மதமாடு கொடிக்குளம் இரண்டாவதாக வீரராகபுரம், மூன்றாவது கூத்தாடி வயல். மாட்டமுக்கு மாட்டமுக்கு மாட்டிருக்கேன்.